Hi guys, எனக்கு ரீசெண்ட் டைம்ஸ் இந்த மாதிரி ஃபோட்டோ எனக்கு அனுப்புகிறீங்க. ஸோ இந்த இஷ்யூ எப்போ வரும் அப்படின்னா, பேகு போட்டு பத்து நாள் வரைக்கும் பேகு கரெக்டாக தான் மைசீலியம் க்ரோத் ஆகிட்டு இருக்கும். பத்து நாளைக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி இஷ்யூ வரும். இந்த இஷ்யூ வருது அப்படின்னாலே நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டெம்பரேச்சர் இஷ்யூ மட்டும்தான். உங்கள் ஃபார்மில் முப்பத்தஞ்சு டிகிரிக்கு மேலே டெம்பரேச்சர் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி இஷ்யூ வரும். இது தவிர இன்னமும் டெம்பரேச்சர் இஷ்யூனால் மூணு மூணு ப்ராப்ளம் வரும். அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இது கன்ஃபியூஷன் பண்ணிக்காதீங்க. இந்த இஷ்யூ வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக முப்பத்தஞ்சு டிகிரிக்கு மேலே தான் உங்களோட ஃபார்மில் டெம்பரேச்சர் இருக்குது. அதை நீங்கள் கம்மி பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி இஷ்யூ வரவே வராது. இந்த இஷ்யூ பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் ஸ்ப்ரெட் ஆகாது. ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் சின்னதாக டாட் மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்போயே நம்ம பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிடணும். இல்லைனா இந்த பேக் ஃபுல்லாக பரவிடும். அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் அது கீழே வீடியோ கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். நாளைக்கு நான் கோயம்புத்தூர் அன்னூர் வரேன். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை உங்கள் ஃபார்ம் ரிலேட்டட் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா எனக்கு கால் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம mushroom ஃபார்ம் ரிலேட்டடாக ஏ டு எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மகிட்ட சீடு அவைலபிள் இருக்குது, ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.